குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோல திருக்குறள் வான் சிறப்பு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் 16 படிக்கலாம் வாங்க. விசும்பின் துளி வீழின் அல்லல் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. விசும்பின் துளி வீழின் அப்படிங்கிறது மேகத்தில் இருந்து நமக்கு கிடைக்கின்ற மழை துளிகள், அதுதான். ஓகேவா? அது வரல, நமக்கு பூமியை நோக்கி விழல அப்படின்னா இந்த பூமியில இருக்கக்கூடிய பசுமையான தாவரங்கள், அந்த புல்லின் நுனியை கூட நம்ம பார்ப்பது ரொம்ப கடினமான காரியம் அப்படின்னு சொல்லி இந்த குறள்ல திருவள்ளுவர் நமக்கு கூறுகிறார். எங்கூட திருக்குறளை மறுபடியும் சேர்ந்து சொல்லுங்க. விசும்பின் துளி வீழின் அல்லல் மற்றாங்கே பசும்புல் தலைக்காண்பு அரிது. பொருளை மறுபடியும் சொல்றேன். மேகத்தில் இருந்து மழைத்துளி விழாமல் போனால் பசும்புல்லின் நுனியை கூட இங்கே காண்பது அரிதாகும்.